முழுமையான மதுவிலக்கு என்பதுதான் தீர்வாக இருக்க முடியும்.
இப்போ மாநாடு போடுறாரு, அவரே வந்தாலும் முதலமைச்சர் ஆனாலும் அதை பண்ண மாட்டாரு.
கண்டிஷனாக முடியாது. என்ன மாநாடு போட்டாலும் சரி, டெய்லி மாநாடு போட்டாலும் சரி, அது முடியவே முடியாது.
மூடுங்களா?
ஏன், எதனாலமா?
குடும்பம் கெட்டு போகுது.
ஒருத்தன் கஞ்சா குடிக்கிறான்னா அந்த கஞ்சாவை விற்கிறவனை தான் தடுக்கணும், கண்டி குடிக்கிறவனை தடுக்க கூடாது.
ஆல்ரெடி நிறைய பேர் பேசிட்டாங்க, இல்ல நான் பேச என்ன இப்போ சொன்னா மட்டும் கவர்மெண்ட் நிப்பாட்ட போகுது இல்ல. இல்ல நீங்களும் நானும் பேசி யூஸ் இல்ல, அது நமக்கே தெரியும், விடுங்க.
dmk admk ன்னு நான் சொல்லலை, பொதுவான கருத்து. கடை இல்லாத இருந்ததுன்னா
திருந்துறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அதை பார்க்க மாட்டீங்களே. நல்ல சாரா குடிப்பாங்க, நீங்களே ஏன் யோசிக்கிறீங்க?
TASMAC கடைகளை மூடணும்னு சொன்னா ஆண்களுடைய வாக்குகள்லாம் போயிடும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
மது கடைகளை மூடணும்னு சொல்றது சரியா?
அவசியமான விஷயம் தான். மதுக்கடை மூடுறது நம்மளுக்கும் நல்லது, நம்ம மக்கள் குழந்தை குட்டிங்களுக்கு ரொம்ப. ஏன்னா இவங்க பண்ற தப்புனால அரசாங்கமே மது விற்கிறாங்க, அது தப்புன்னு தெரிஞ்சும் அவங்களே விற்கிறாங்க. அதனால தன்னுடைய மற்ற ஃபேமிலிங்க, அந்த குழந்தை குட்டிங்க படிப்பும் சரி, அவங்களோட பொருளாதாரமும் சரி, அவங்களோட குடும்ப சூழ்நிலையும் பாதிக்கப்படுது. அது நல்ல விஷயம் தான் நம்மளுக்கு.
அது சாப்பிட்டாதான் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுறாங்களே. நார்மலா இருக்கிறப்பையும் அது சாப்பிட்ட பிறகும் பார்க்கும்போது நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால அது சாப்பிட்ட பிறகு பேசுற வேர்ட்ஸா இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிற ஆக்டிவிட்டிஸ், இது எல்லாமே வேறுபட்டு தான் இருக்கு. கண்டிப்பா என்னை பொறுத்தளவு மூடணும், TASMAC-ஐ மூடணும்.
ஆல்ரெடி நிறைய பேர் பேசிட்டாங்க, இல்ல நான் பேச என்ன இப்போ சொன்னா மட்டும் கவர்மெண்ட் நிப்பாட்ட போகுது இல்ல. இல்ல அவங்க பண்றதை பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க. அப்புறம் நம்ம என்ன பேசி எதுவும் யூஸ் இல்லையே. நீங்களும் நானும் பேசி யூஸ் இல்ல, அது நமக்கே தெரியும், விடுங்க.
மூடலாமே, தப்பே ஒண்ணும் இல்லையே. அதனால எவ்வளவு உயிர் போகுது, அதனால எவ்வளவு யார் பேர் கஷ்டமா தானே இருக்கு. தப்பே இல்லை, மூடலாமே.
மூடுங்களா?
ஏன், எதனாலமா?
குடும்பம் கெட்டு போகுது. அதாலே அழிஞ்சே போச்சு குடும்பம், எங்க வீட்டு குடும்பம்.
TASMAC கடை மூடணும்னு சொல்றது சரிதான். கண்டிப்பா பெண்கள் பாதிக்கப்படுறோம்.
நாங்கள் கஷ்டப்படுறோம், அவங்க வந்து மூட மாடுறாங்களே, அவங்க வருமானத்தை தானே பார்க்குறாங்க.
TASMAC அடிச்சுட்டு அங்கங்கே அங்கங்கே பட்டு கிடக்குறானுங்க. நைட்டு ஆனாக்கா வீடு போடுறானுங்க, என்ன கிடைக்குதோ எடுத்து போயிடுறானுங்க. அந்த TASMAC ஒழிச்சிட்டாக்கா எல்லாருமே நிம்மதியாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற லேடிஸுங்க நல்லா இருப்பாங்க.
குடும்பத்தோட தலைவனாக தான் இருக்கணும், குடி மகனாக இருக்கக்கூடாது.
கண்டிப்பா என்னை பொறுத்தளவு மூடணும், TASMAC-ஐ மூடணும்.
ஒழிக்கிறது ரொம்ப கஷ்டம் சொல்லலாம். குடிச்சு பழகிட்டாங்க, நீ ஒழிக்கவே முடியாது. அப்படி ஒழிக்கிறதுனால கள்ளச்சாராயத்தை குடிப்பாங்க, குடிச்சு செத்துக்கிட்டே கிடப்பாங்க. பெரிய வசதியான ஆள்லாம் லைசன்ஸ் வச்சு குடிப்பாங்க. கண்டிஷனாக முடியாது. என்ன மாநாடு போட்டாலும் சரி, டெய்லி மாநாடு போட்டாலும் சரி, அது முடியவே முடியாது.
TASMAC கடைகள்லாம் மூடணும்னு சொல்றது சரியா சார்?
நான் குடிக்கிறதே இல்லையே, குடிச்சாதான் அதை பற்றி தெரியும். நம்ம குடிக்கிறதே கிடையாது.
பொதுவா சொல்லுங்க சார், பொதுவா பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
மூடுறது நல்லதுதான், நல்ல விஷயம் தான். மக்கள் நல்லா இருக்கணும்னா மூடி தானே. அரசியல் வந்து இன்னைக்கு வருவாங்க, மூடி தானே ஆகணும்.
மக்கள் அதுதானே எதிர்பார்க்குறாங்க. எத்தனை பேர் சாவுறாங்க, சாவறதுக்கு என்ன பண்ணாங்க? எதுவும் பண்ணல. சாவுறவங்க செத்துன்னு தானே இருக்காங்க இந்த வழியா, அதுக்கு எதுவும் பண்ணல.
dmk admk ன்னு நான் சொல்லலை, பொதுவான கருத்து. கடை இல்லாத இருந்ததுன்னா லேடிஸுங்க நிம்மதியாக இருப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்தை பண்ணிக்கின்னு அவங்கவுங்க நல்லா வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம தமிழ்நாடு அருமையாக வளரும்.
தெருவில் படுத்துறாங்க போதையில், எதனா வண்டி போய்கின்னு வந்துன்னு இருக்கு, எதனா ஏற்றிட்டா என்ன பண்ணுறது? உயிர் முக்கியம் இல்லை. ஒரு வாட்டி தான் உயிர் வரும், ரெண்டாவது வாட்டி வராது. அதனால TASMAC ஒழியணும்.
TASMAC கடைகளை மூடணும்னு சொல்றது சரியா?
சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது இல்லைன்னா நம்ம இவங்க வேற பழக்கத்தை தேடி போவாங்க. லாக்டவுனில் கம்மி பண்ணலாம், கடைங்களை கம்மி பண்ண பண்ண இவங்களே கொஞ்சம் மாறிடுவாங்க எல்லாம்.
இல்ல இப்போ TASMAC மூணுனா கள்ளச்சாராயம் பெருகும் அந்த பொருளை சொல்றீங்களா?
அந்த இது சொல்ல, லாக்டவுன்ல என்ன பண்ணாங்க, நம்ம ஆளுங்க எவ்வளோ பேர் சானிடைஸ் குடிச்சு என்னென்னவோ ஆனாங்க. அதை விட கடைகளை கம்மி பண்ணலாம். டைமிங் இப்போ இருக்க டைமிங் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதனால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. காலை 5 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, 5 மணிக்கு ஓடுது பிளாக்ல. கண்டிப்பாக மூடணும்.
ஓ, TASMAC கடைகளை மூணுனா கள்ளச்சாராயம் பெருகுன்றாங்கல்ல,
அது அவங்க கவர்மெண்ட் தான் பார்க்கணும். அதை அது கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ஒரு அரசு அதை மூடுவாங்களே, அதுதான் வருமானமா வச்சுட்டு இருக்குமா, அதை மூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர் சாகுறாங்க.
TASMAC கடையில மூணுனா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி அப்போ இது பெருகு, இதை மூடனா அது அதிகரிக்கும்ல?
சரி. திருந்துறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அதை பார்க்க மாட்டீங்களே. கள்ளச்சாராயம் குடிப்பாங்க, நீங்களே ஏன் யோசிக்கிறீங்க? திருந்துறவங்க 1000 பேர் இருப்பாங்கல்ல, அதனால கொஞ்சம் நல்லது தானே.
கள்ளக்குறிச்சி இப்ப அதை என்ன பண்ண, ஒண்ணுமே இல்லையே, போயிட்டு தானே இருக்கு எல்லா உயிருமே, குடிச்சிட்டு தானே இருக்கிறேன். யாரையும் யாரையும் திருத்த முடியாது, அவங்களா திருத்தினதா உண்டு.
எனக்கு தெரிஞ்சு பாதி பேரோட குடும்பம் கொஞ்சம் குடியிலே பாதி போயிடுது. இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவமும் அது இல்லாமல் இருக்கிறது கூட நல்ல விஷயமா தான்.
கள்ளச்சாராயம் இருக்காது, ஆனால் மதுக்கடையை ஒதுக்கிட்டு கள்ளுக்கடை திறந்து விடலாம். அதனால விவசாயிகளுக்கும் பாதிப்பு இல்லை, மக்களுக்கும் நோய் நொடி இருக்காது.
நம்ம சிட்டியில் எங்கேயாச்சும் கள்ளச்சாராயமே இருக்குது. நம்ம சிட்டியில் கிடையாது கிடையாது. கிராமத்தில் ஒன்றா அது கேட்கலாம், சிட்டியில் கிடையாது.
அரசாங்கம் தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். ஒருத்தன் கஞ்சா குடிக்கிறான்னா அந்த கஞ்சாவை விற்கிறவனை தான் தடுக்கணும், கண்டி குடிக்கிறவனை தடுக்கக்கூடாது. பொறுப்பே முத வந்து அரசாங்கம் மேலதான். கஞ்சான்றதும் போத கஞ்சாவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குற ஆன்ஸ் விற்கிறான் ஒருத்தன் 10 ரூபா 2 ரூபா கிடைக்கிறதுனா விற்கிறான். மது அரசாங்கமே விற்குது, அப்போ அவங்கள தானே முத பிடிச்சி வைக்கணும். ஏன் ஒரு ஆன்ஸோ பாக்கு விற்கிறவனுக்கோ ஒரு பொருளாதாரத்துல அவனும் ஒரு கீழ்பட்டதுல தான் ஒருத்தன் கடை வைக்கிறான். அவனை பிடிக்கிறதுக்கு அரசாங்கம் அவனும் அதை ஒடுக்குறாங்க. ஏன் மதுவும் ஒடுக்கலாமே? மது ஒடுக்குனா இது வந்து அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. மதுவை விட இது பெருசு இல்லை.
இதை வந்து ஒழிச்சிட்டாங்கனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். காடு மோடுன்னு எல்லாத்தையுமே கம்பல்சரி எல்லாமே ஒழிக்கணும். கெஞ்சா ஒழிக்கணும். கெஞ்சா அடிச்சுட்டு பசங்க பாரு, சின்ன சின்ன பசங்கள்லாம் ரோட்டில் மிரட்டிக்கின்னு நான் வழிபறி கொள்ளை பண்ணிக்கணும் நிறைய நடக்குது. போலீஸ்காரும் ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். சின்ன சின்ன பசங்கள்லாம் எங்கே பார்த்தாலும் பார்க்கு கிறுக்கு பீச்சு எல்லாம் கெஞ்சா தான். எல்லாத்தையும் ஒழிக்கணும் ஃபஸ்ட்டு. போதை வஸ்து நம்ம தமிழ்நாட்டில் ஒழிஞ்சதுன்னா எல்லா கவர்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும்.
TASMAC கடைகளை மூடணும்னு சொன்னா ஆண்களுடைய வாக்குகள்லாம் போயிடும்னு ஆனா என்ன
தப்புலாம் ஒன்றும் கிடையாது.
அது குடிக்கிறவங்களுக்கு அது தகுதி, குடிக்காதவங்களுக்கு அது தகாது இல்லையா? குடிக்காத எத்தனையோ பேர் இருக்காங்க. குடிக்கிறவங்களுக்கு அது ஓகே, குடிக்காதவங்களுக்கு அது தகாது.
TASMAC கடையில் மூடணும்னு சொன்னா ஆண்களுடைய வாக்குகள்லாம் போயிடும் அப்படின்னு ஒரு சார்பா கட்சிகள் யோசிக்கிறாங்களே, நீங்க அது ஆனா நீங்க எப்படி இந்த விஷயத்தை பாக்குறீங்க?
ஏன்னா சின்ன பசங்களாம் கெட்டு போறாங்கல்ல, ஏன்னா அவங்களாம் வளரணும், அவங்களாம் எவ்வளோ பார்க்கறதெல்லாம் இருக்கு.
கவர்மெண்ட்டுக்கு லாபம் வருதுன்ட்டு செய்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது, TASMAC கவர்மெண்ட் வருமானம் குறைஞ்சி போயிடும். அதுதான்.
TASMAC கடைகளை மூடனா ஆண்களுடைய ஓட்டுகள்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்களேம்மா.
கிடைக்கலன்னா போகுது, பரவாயில்ல. குடும்பமே கெட்டு போகுது, என்ன பண்றது? குடும்பமே கெட்டு போகுது, சுத்தமாக கெட்டு போச்சு எங்கள் வீட்டு குடும்பம். ஒரு புள்ள 2 பசங்க இருக்குது, கவர்மெண்ட் வேலையில் இருக்கான். குடிச்சு குடிச்சு வேலைக்கு போகுது. அப்பப்போ சஸ்பென்ஸ் பண்ணி வேலையை நிறுத்தி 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 இப்போ ஒரு வாரமாக போகிறான். வீட்டையும் எந்த நேரமும் சண்டை பிரச்சனை எப்போ பார்த்தாலும்.
TASMAC கடைகளை மூடனா கள்ளச்சாராயம் பெருகுன்றாங்க.
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் தான் அதுக்கு தோணும்.
மூடணும்னு சொல்றது சரிதான்.
சரிதான், மூடணும்னு சொல்லி சரி.
இதுதான் சாத்தியமான விஷயம்.
இது வருமானம் பார்க்குறாங்க, ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல. பட் இவங்க இருக்கவங்க நம்ம ஃபேமிலி இதை மட்டும் இவங்க கரெக்டாக இவங்க கேதர் பண்ணி அளவோட மேக்ஸிமம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்றவங்க கம்மியாக சாப்பிட்டு அவங்க உடம்பு ஹெல்த்தை அவங்க பார்த்துட்டாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் எல்லாமே. ஏன்னா சிலருக்கு வந்து என்னென்னா அந்த ஆல்கஹால் இல்லாமல் இருக்கவே முடியாது. அவங்களை கம்மி பண்ண முடியுமே தவிர சீக்கிரமாக மாற்றிட திருத்திட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி மாற்றலாம்.
சார் இப்போ என்ன சொல்றாங்கன்னா TASMAC மூடணும்னு சொன்னா நமக்கு ஆண்களுடைய வாக்குகள்லாம் வராது அப்படின்னு நினைக்கிறாங்களே, இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை சார். இப்போ 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரும் குடிக்க மாட்டாங்க. அதில் ஒரு 80% குடிப்பாங்க, 20% குடிக்காம இருப்பாங்க. அதனால நம்ம எதுவுமே நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
இப்போ இன்னைக்கு இருக்கிற அரசுகளுக்கு TASMAC தான் பெரிய வருமானமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செய்வாங்களா? அவங்க மூடுவாங்களா?
செய்ய மாட்டாங்க. எந்த அரசாங்கமும் செய்ய மாட்டாங்க. யார் வந்தாலுமே செய்ய மாட்டாங்க. யார் வந்தாலுமே அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதால தான் ஒரு வருமானம்னு இருக்கு. அது கல்வி, இது ரெண்டுத்தையும் அவங்களால எதுவுமே பண்ண மாட்டாங்க. பிரைவேட்டுக்கு கல்வி கொடுத்தது அரசாங்கம். அரசாங்கமே ஏற்றாங்கன்னா இந்த மதுவோட பிரச்சனை, படிப்பு வந்தாலே எல்லாருக்குமே அது சூழ்நிலை முடியும். ஆனா இது எந்த கவர்மெண்ட்டுமே அதை சாத்தியமா எடுக்கவே மாட்டாங்க.
இல்ல மாநாடுகள்லாம் போறாங்களா, வெற்றி
அவங்க அரசியலுக்காக பேசுறாங்க, ஓட்டுக்காக பேசுறாங்க. எந்த அரசியல்வாதி இப்போ மாநாடு போடுறாரு, அவரே வந்தாலும் முதலமைச்சர் ஆனாலும் அதை பண்ண மாட்டாரு.